அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் எஸ் முகமது ஹனீஃப். வேலூரில் உள்ள அல் மதரசத்துல் ஹாதியாவில் படிக்கின்றேன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في القرآن العظيم: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان إلى آخر آية. முதலாக குர்ஆன் ஓதுதல் பற்றி பார்ப்போம். வேற மாதத்தில் குர்ஆன் ஓதினால் ஒரு ஹுருஃபுக்கு ஒரு நன்மை, தொழுகையில் ஓதினால் பத்து நன்மை. அதே ரமலான் மாதத்தில் ஓதினால் ஒரு ஏழு எழுபது ஏழு அல்லது எழுபது அல்லது எழுநூறு அல்லது ஏழாயிரம் அல்லது எழுபதாயிரம் அல்லது ஏ- ஏழு லட்சம் அல்லது அல்லாஹ் சொல்கிறான், நானே கூலியாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்ததாக சௌர சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும், நரகத்தின் வாசல்கள் மூடப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானில் வானத்தில் உள்ள வாசல்கள் திறக்கப்படுகின்றது, நரகத்தின் நரகத்தின் உள்ள கதவு வாயில் வாயில்கள் மூடப்படுகின்றது, ஷைத்தான்கள் விடப்படுகின்றனர் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள். புகாரி ஆயிரத்தி எண்பத்தி தொண்ணூற்றி ஒம்பது, முஸ்லீம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு. அடுத்ததாக ரமலான் மாதத்தில் ஒரு உம்ரா செய்தால் ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். அதே வேறு மாதத்தில் செய்தால் ஹஜ் உம்ரா செய்தால் உம்ராவுடைய நன்மை மட்டும்தான் கிடைக்கும். ஹஜ்ஜு செய்தால் ஹஜ்ஜுடைய நன்மை மட்டும்தான் கிடைக்கும். ஆயிரம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த மாதமான லைலத்துல் கத்ர் என்ற புனிதமான இரவு இருக்கு இரு- இருக்கப்படுகின்றது. அஹ் கடந்து சென்ற நன்மை கடந்து சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது, கூடுதல் நன்மை கிடைக்கின்றது. ரமலான் மாதத்தில் தஹ ரமலான் மாதத்தில் தஹஜ்ஜத் தொழுகை அதிக அதிகமாக தொழுக வேண்டும். ரமலான் மாதத்தில் திக்ருகள் அதிக அதிகமாக செய்ய வேண்டும். இந்த ரமலானை வீண் விரயம் செய்யாமல் அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.